அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இட்லி மட்டும் நல்லா குண்டு குண்டாக சாஃப்டாக இருக்க மாதிரி நம்ம மாவு அரைக்க போகிறதில்ல. நீங்கள் செய்கிற எல்லா வகையான டிஃபனுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க மாதிரி நம்ம மாவு தான் இன்னைக்கு அரைக்க போகிறோம். எப்படி ஊற வைக்கணும் அப்படின்றதையும் எந்த அளவில் நம்ம சேர்த்தா இந்த அளவு இருக்குன்றதையும் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இட்லி மட்டும் சாஃப்டாக இருந்தால் பத்தாது, மற்ற செய்கிற டிஃபனும் அந்தந்த டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்கிற இடத்துல கிறிஸ்பியாகவும் சாஃப்டாக இருக்கிற இடத்துல சாஃப்டாகவும் நமக்கு இந்த மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கும் போது நம்ம வீட்டில் இருக்க எல்லாத்தையுமே திருப்திப்படுத்துகிற மாதிரி ஒரு வீடியோ தான் அது. நான் சொல்கிற இந்த அளவுகளோடு நீங்கள் ஊற வச்சு நான் செஞ்ச அந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட நீங்கள் வந்து கடைசி வரை ஃபாலோ பண்ணி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்கள் செஞ்சு அப்படின்னு சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கும் நான் செஞ்ச மாதிரி டிஃபன் வெரைட்டி வந்து ரொம்ப ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மாவு அரைக்க முதல்ல நம்ம வந்து அரிசி ஊற வச்சுருவோம். இந்த அளவில் நீங்கள் வந்து அரிசி எடுக்கும் போது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக சமைக்கிறவங்க கூட ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. இந்த அளவு அரிசிக்கு வந்து இந்த அளவு உளுந்து சேர்த்தா கண்டிப்பாக வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க நான் சொன்ன மெத்தடில். இப்போ எட்டு உலக்கு வந்து நான் வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நம்ம ஐயாறு இருபது இட்லி அரிசி வந்து எட்டு உலக்கு எடுத்திருக்கேன். இது வந்து கடையில் வாங்கின அரிசி தான், ரேஷன் அரிசி இல்லை. இந்த அளவுக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நாலு வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். நம்ம எதில் அளந்தோமோ அதுலேயே நம்ம அரிசி உளுந்து எல்லாத்தையுமே அளந்து எடுத்துக்கலாம். இந்த அரிசி வந்து ரேஷனில் வாங்கின பச்சரிசி தான். இதில் நாலு போட்டுக்கிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து பொன்னி அரிசி வந்து ஐயாறு இருபது எட்டு போட்டோம். இப்போ நாலு வந்து பச்சரிசி சேர்த்துருக்கோம். மொத்தத்தில் பன்னெண்டு ஆயிடுச்சு. நீங்கள் வந்து வீட்டில் இருக்க பச்சரிசியும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ரேஷனில் இருக்கிற பச்சரிசி வச்சு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த அரிசி கூட கண்டிப்பாக வந்து ஒரு பொருள் சேர்க்கணும். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நம்ம அரிசி ஊற வைக்கும் போது இந்த வெந்தயத்தையும் அரிசி கூட சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் வரும். கரெக்டாக ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து அரிசியோட வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சுருவோம். அரிசி வந்து எதில் அளந்து எடுத்தோமோ அதே உலக்கில் நான் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்து வந்து உங்களுக்கு வந்து பிராண்டட் உளுந்து இல்லை, எந்த ஒரு பிராண்டு உளுந்தும் இது இல்லை. லூஸில் கிடைக்கிற நம்ம கடையில் சாதாரணமாக வாங்குற உளுந்து தான். இந்த உளுந்தை வச்சு தான் நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். உதய உளுந்து கூட நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக ரிசல்ட் வரல. அதனால இது மாதிரி நீங்கள் லூஸில் கிடைக்கிற உளுந்தை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தலை தட்டி தான் நம்ம வந்து அரிசி எடுத்திருந்தோம். அதே மாதிரி உளுந்தையுமே தலை தட்டி எடுத்து நம்ம ஊற வச்சுருவோம். இப்போ பன்னெண்டு வந்து அரிசி எடுத்துட்டோம். அதே அளவு உளுந்தையும் போட்டுட்டு நம்ம கழுவி நல்லா ஊற வச்சோன்னா அரிசி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தடவை நல்லா கழுவணும். உளுந்து வந்து ரெண்டு தடவை மட்டும் கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சிடணும். இப்போ அரிசியோட நம்ம வெந்தயம் சேர்ந்து ஊறி வந்துடும். இப்போ கரெக்டாக ஒரு பத்து மணிக்கு நான் ஊற வச்சேன். ஊற வச்சுட்டு ஒரு நாலு மணி போல் நான் அரைக்க ஆரம்பிச்சிருவேன்.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊறினா கரெக்டாக இருக்கும். இப்போ உளுந்து வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வெளியில இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அரைக்கும் போது எடுத்து அரைச்சிக்கலாம் அப்படின்னு. கிரைண்டரை கழுவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு உளுந்து வந்து அரைக்க போகிறோம். உளுந்து அரைக்கும் போது முக்கியமாக சில டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும். அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சா மட்டும்தான் நம்ம உளுந்து வந்து நல்லா பொங்கி வரும். உளுந்து பாருங்கள், நல்லா ஊறி முத்து முத்தாக வந்திருக்கு. கிரைண்டரை கழுவிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிரைண்டரை ஓட விட்டுட்டு உளுந்தை போடணும். உளுந்தை போட்ட கையோடு நம்ம தண்ணி வந்து மொத்தமாக கொட்டிடக்கூடாது. அதில் நம்ம பக்கத்திலே நின்று ஒரு முப்பது நிமிஷம் முப்பத்தஞ்சு நிமிஷம் வந்து உளுந்து ஓடணும் மொத்தத்தில். அதில் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வந்து நம்ம பக்கத்துலேயே தான் நிற்கணும். எப்போவுமே நம்ம வந்து உளுந்த மாவு சேர்த்துட்டு நம்ம பக்கத்தில் நிற்க மாட்டோம். ஓரளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம அப்பப்போ தண்ணி ஊற்றிடுவோம். ஆனால் அந்த மாதிரி செய்யவே கூடாது. உளுந்து அரைச்சி மாவு பொங்கி வர வரைக்கும் நம்ம பக்கத்துல நின்று ஒரு ஒரு ஸ்பூன் தண்ணி வர மாதிரி நம்ம தொளிச்சு தொளிச்சு விடணும். அப்போ உங்களுக்கே தெரியும் நல்லா மாவு வந்து பொங்கி நிறையா மாவு வந்து வர்றது தெரியும். அதனால நீங்கள் பக்கத்துல நின்று தண்ணி தெளிச்சு தெளிச்சு விடுங்க. இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். அதனால உளுந்து அரைக்கும் போது மட்டும் நீங்கள் பக்கத்துலேயே நின்று தண்ணி தெளிச்சு தெளிச்சு விடுங்க. அப்படி அரைச்சா மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்குற அந்த ரிசல்ட் வந்து நம்ம கண்டிப்பாக கிடைக்கும். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிக்கிறது உங்களுக்கே தெரியும். நீங்கள் இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இந்த கிரைண்டர் வந்து நான் ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால், கல்யாண வீட்டுக்கே மாவு அரைச்சா கூட ஹீட் ஆகாது. எப்போவும் நம்ம புதுசாக ஆன் பண்ணுற மாதிரியே நமக்கு மாவு அரைக்கும் போதெல்லாம் இருக்கும். அது மாதிரி மாவும் சூடே ஆகாது. அதனால அந்த கிரைண்டரை விட மனசே இல்லாமல் நான் அந்த கிரைண்டரை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அடிக்கடி சர்வீஸ் மட்டும் கொடுத்துருவேன். கல்லை கொத்தி வச்சுக்கிறது இது மாதிரி வேலையில மட்டும் சின்ன சின்ன வேலையை பார்த்து வச்சுக்கிட்டதுனால கிரைண்டர் இன்னும் லைஃப் வருது. மாவு உங்களுக்கே பொங்கி வர்றது தெரியும். வீடியோவில் பாருங்கள், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கிறதுனால பொங்கி வருது. நானும் கிரைண்டர் நல்லா தான் வாங்கணும்னு நினச்சிட்டு தான் இருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒர்த்தாக ஒரு கிரைண்டர் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்களும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு சொல்லுங்கள். பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா உளுந்து ஓடிடுச்சு. இப்போ கைப்பிடியை தூக்கி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஆட்டினதுக்கப்புறம் நம்ம மாவு அள்ளிடுவோம். உங்களுக்கே தெரியும் நல்லா மாவு வந்து பொங்கி நல்லா அரைப்பட்டிருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் வலிச்சு வச்சிடுறேன். பாருங்கள், நம்ம உளுந்து வந்து அரைச்சதை நம்ம வலிச்சாச்சு. நம்ம சேர்த்த அளவு வந்து கம்மியாக இருந்தாலும் நம்ம அரைச்ச பக்குவத்துலேயும் ஊற வச்ச பக்குவத்துலேயும் உளுந்து வந்து நிறையா கிடச்சிருக்கு. இந்த கோலை ஃபுல்லாக கிடச்சிருக்கு. இப்போ அதை வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் அரிசியை வந்து அரைச்சி எடுத்துடலாம். உங்களுக்கு அரிசி வந்து ஊறி வந்திருக்கிறதும் தெரியும், அதே மாதிரி வெந்தயமும் ஊறி வந்திருக்கிறதும் தெரியும். வெந்தயம் நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு டைம் கொடுத்தா மட்டும்தான் நம்ம வெந்தயம் வந்து நல்லா ஊறி வந்திருக்கும். இது வந்து கடையில் வாங்குற அரிசிக்கு மட்டும்தான் அந்த டைம். ரேஷன் அரிசிக்கு வந்து இன்னும் ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ராவாக ஊற வச்சுக்கணும். நான் இன்னொரு தடவை ரேஷன் அரிசிலையும் இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு போட்டு நான் ஃபுல் டீட்டெயிலாக காட்டுறேன். இப்போ அரிசியெல்லாம் சேர்த்தாச்சு. அரிசி சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு முக்கியமான பொருள் வந்து நம்ம மிஸ் பண்ணாமல் சேர்க்கணும். இது வந்து சாப்பாடு, நம்ம வடித்த வெள்ளை சாப்பாடு தான் இது வந்து. இது வந்து நீங்கள் பழைய சாப்பாடு தண்ணி ஊற்றின பழைய சாப்பாடாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து புதுசாக வடித்த சாப்பாடாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம்.
அரிசி அரைக்கிற டைம் பார்த்தா முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் கரெக்டாக ஆகும். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி வந்ததுக்கப்புறம் நான் உப்பு சேர்த்துருவேன். உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்ச அந்த உளுந்த மாவை இதில் சேர்த்துட்டு நான் கிரைண்டரே மிக்ஸ் பண்ணி அள்ளி வச்சிருவேன். திரும்ப வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி கை வச்செல்லாம் கலக்க மாட்டேன். இப்படியே கலக்கணும்னு நீங்கள் கை வச்சு அள்ளிட்டு கலக்கலாமே நினைப்பீங்க. ஆனால் இப்படி கலக்கிறதுனால நமக்கு கடைசி மாவு இருக்க வரைக்கும் அந்த அரிசியும் உளுந்தும் ஒன்றாவே மிக்ஸ் ஆகி நமக்கு இருக்கும். அடியில் வந்து அரிசி மாவு மட்டும் தங்காது. நம்ம கிரைண்டர் ஓட விட்டே அள்ளி எடுத்துருவேன். அப்படி தான் எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இந்த மாதிரி மாவு எல்லாத்தையும் அரைச்சி நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் மாவை எடுத்திருக்கேன். அது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு. இப்போ கோலையில் வந்து மாவு எடுத்திருக்கேன். இது வந்து வெளில வைக்கிறதுக்கு. இப்போ கோலையில் இருக்க மாவை மூடி வச்சுருவோம். அது மாதிரி இது மாதிரி அகலமாக பாத்திரத்தில் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் எப்படி ஃப்ரெஷ்ஷாக வச்சிங்களோ அதே மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் இட்லி ஊற்றுறதுக்கு நம்ம மாவு சட்டியில் வச்ச மாவு வந்து எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். உங்களுக்கே தெரியும், நல்லா பொங்கி புசு புசுன்னு இருக்குது, உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த மாவை வந்து நம்ம அடித்து கலக்கக்கூடாது. இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக மாற்றிட்டு நான் அதுக்கப்புறம் மிச்சமாக வந்து இட்லி ஊற்ற போகிறேன். தண்ணியோடைய அளவெல்லாம் நம்ம கிரைண்டர்லேருந்து மாவு எடுக்கும் போதே கரெக்டாக ஊற்றி நம்ம கலந்து வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கரண்டி போட்டு கலக்கவோ திரும்ப தண்ணி ஊற்றவோ எதுவுமே செய்ய தேவையில்லை. இப்போ இட்லி பானையில் வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ தட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு இட்லி ஊற்றிட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் தோசை ஊற்றும் போது மட்டும் வேணால் நீங்கள் தண்ணி சேர்த்து மாவை கலந்துக்கலாம். ஆனால் இட்லி ஊற்றுறதுக்கு நீங்கள் வந்து கிரைண்டர்லேயே வந்து ரெடி பண்ணி வச்சு ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டுட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு சூப்பரான இட்லி வந்து ரெடி ஆயிரும். நல்லா ஆவி பறக்க உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். புசு புசுன்னு உங்களுக்கு வெந்து வந்திருக்கு இட்லி. நம்ம சேர்த்த அளவில் இந்த மாதிரி இட்லி வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நீங்கள் செஞ்சு பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும். நல்லா சூடாக பஞ்சு பஞ்சாக நமக்கு வந்து இட்லி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது இட்லி வந்து. இதே மாதிரி மாவில் வந்து இட்லி மட்டும் இல்லை, இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்கோ அதே மாதிரி மற்ற டிஃபன் வெரைட்டியுமே ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதுக்கு தகுந்த மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நம்ம அடுத்து வந்து இட்லி ஊற்றி வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம தோசை வந்து இதே மாவில் எப்படி ஊற்றுறதுன்னு பார்ப்போம். நான் மாவு வந்து கொஞ்சம் மெத்தி வச்சேன்னு சொன்னேன்ல, அந்த மாவுலேருந்து இப்போ நான் தோசை ஊற்றிக்கிறேன். அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றி கரைச்சிட்டு தோசைக்கல்லை காய வச்சுட்டு இப்போ நம்ம தோசை நல்லா கிறிஸ்பியாக ஊற்றி எடுத்துக்கிடுவோம். நல்லா ஹைலேயே வச்சு தோசைக்கல்லை காய வச்சுருங்க. நான்ஸ்டிக் கல்லில் ஊற்றுறதோட இரும்பு தோசைக்கல்ல அல்லது இந்தாலிய தோசைக்கல்ல எனக்கெல்லாம் தோசை ஊற்றினா ரொம்ப பிடிக்கும். அது இன்னும் கிறிஸ்பியாக இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ தோசை நல்லா ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மீடியமாக அடுப்பு வச்சுட்டு நல்லெண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றுறேன். மூடி போடுறதா போடலாம், இல்லைன்னா நம்ம அப்படியே வேக வச்சுட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ மொறு மொறுன்னு தோசையும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஹோட்டல் போனாவே நிறைய பேருடைய விருப்பமே வந்து தோசை தான். ஏன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் அப்படின்னா அதே தோசையை நம்ம இந்த மாவு வச்சு நல்லா கிறிஸ்பியாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கே தெரியும்.
இப்போ நமக்கு தோசையும் ரெடியாகி வந்துருச்சு. அதே மாவில் காலையில் இட்லி, நைட்டு தோசை ஊற்றியாச்சு. இப்போ அதே மாவில் மறுநாள் இட்லி ஊற்றி கொடுத்தோன்னா கண்டிப்பாக நம்மளை அடிக்காமல் விட மாட்டாங்க. அதனால சாம்பார் வச்சுட்டு இது மாதிரி மினி இட்லி ரெடி பண்ணி கொடுத்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. ஏன்னா மினி இட்லி செஞ்சு சாம்பார் மிதக்க மிதக்க ஊற்றி அதோட நெய் ஊற்றி குடிச்சோம் அப்படின்னு சொன்னால் சொல்லவே வேணாம், வேறு எந்த சாப்பாடு வேணாம், நான் அதுவே சாப்பிட்ருவாங்க, பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும். இப்போ மினி இட்லி ரெடி பண்ணிவிட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அது மாதிரி நீங்கள் மாவு எடுக்கும் போது ஒரு ஒரு தடவையும் தேவைப்பட்ட மாவை நீங்கள் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எப்போவுமே சரி புளிக்காமல் மாவு வந்து ஃப்ரெஷ்னஸ் குறையாமல் இருக்கும். இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஒரு ஒரு தடவையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு டிஃபனும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாவில் செஞ்ச மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், எந்த புளிப்பு வாடையும் இருக்காது. இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம மினி இட்லி எடுத்தாச்சு. மினி இட்லி எடுத்துட்டு இட்லி எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன். சின்ன சின்னதாக அழகாக நல்லா புசு புசுன்னு இருக்குது. இப்போ இதை ஃபுல்லாக ஒரு தட்டில் வச்சுட்டு சாம்பார் மிதக்க மிதக்க ஊற்றினா தான் மினி இட்லியை பொறுத்த வரைக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் எப்பவும் வைக்கிறதோட கொஞ்சம் கூட சாம்பார் வச்சுக்கோங்க. சாம்பார் வச்சு நீங்கள் ஃபுல்லாக அதில் ஊற்றி நெய் ஊற்றி அது கூட கொடுத்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் பெரியவங்களும் சரி சின்ன பசங்களும் சரி ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. நமக்கு இன்னொரு வகையான டிஃபனும் நமக்கு வந்து முடிஞ்சு போச்சு. சூப்பரான மினி இட்லி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது குழிப்பணியாரம் பார்க்க போகிறோம். குழிப்பணியாரம் வந்து தனியாக பக்குவமாக மாவு அரைக்கணும் அப்படின்லாம் எந்த வேலையுமே இல்லை. இதே மாவில் நீங்கள் எப்பவும் போல் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலெல்லாம் தாளித்து கொட்டிட்டு மாவோட கலந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இது மாதிரி சுட்டு எடுத்துக்கரலாம். நீங்கள் எந்த அளவு மாவு எடுக்க போகிறீங்களோ அந்த அளவு மாவோட மட்டும் கொஞ்சமாக கலந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். கார பணியாரம் ஒரு சிலருக்கு பிடிக்கும், அதே மாதிரி இனிப்பு குழி பணியாரமும் ஒரு சிலருக்கு பிடிக்கும். அப்படி பிடிக்கிறவங்களை திருப்திப்படுத்துகிற மாதிரி ரெண்டு வகையான ஐட்டமுமே இந்த மாவில் வச்சு நம்ம செஞ்சிடலாம். இப்போ கார குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இனிப்பு குழி பணியாரம் இதே மாவில் வச்சு நான் செய்ய போகிறேன். இப்போ குழிப்பணியார கல்லில் எண்ணெய்லாம் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சமாக மாவு எடுத்து நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா வெல்லம் கரைச்சும் ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிட்டு நம்ம குழிக்கு தகுந்த மாதிரி மாவு சேர்த்துட்டு நம்ம நார்மலாக குழிப்பணியாரம் சுட்டு எடுக்கிற மாதிரி சுட்டு எடுத்துட்டோம்னா நமக்கு இனிப்பு குழிப்பணியாரமும் சூப்பராக ரெடியாகி வந்துடும். வெறும் எண்ணெய் மட்டும் ஊற்றாமல் கொஞ்சம் நெய் கலந்து சுட்டிங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக நம்ம ஊற்றியாச்சு. இப்போ வெந்ததுக்கப்புறம் நம்ம நார்மலாக எப்படி குழிப்பணியாரம் மாவில் குழிப்பணியாரம் செய்வோமோ அதே மாதிரி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு ஒரு டிஷ்க்கும் தனித்தனியாக மாவு அரைச்சி நம்ம செய்கிறதுனா கண்டிப்பாக செய்யவே மாட்டாங்க, ரொம்ப கஷ்டம் கூட அவங்களுக்கு. ஒரே மாதிரி இட்லி தோசையும் நம்ம வச்சு வச்சு சாப்பிட்றத விட இதே மாதிரி ஒரு தடவை மாவு அரைச்சி எல்லா வகையான டிஃபனுமே நம்ம பசங்களை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி வேணான்னு சொல்லாமல் நம்ம செய்கிறத விரும்பி சாப்பிட்ருவாங்க.
நமக்குமே வெரைட்டியாக செஞ்சு கொடுத்தா அந்த திருப்தி இருக்கும். ஏன்னா நம்ம ஒரே மாவில் தான் எல்லா வகையான டிஃபனுமே செய்ய போகிறோம். அதனால் இந்த மாதிரி நீங்கள் மாவு அரைச்சி இதே மாதிரி நீங்கள் டிஃபனை செஞ்சு கொடுங்க. அடுத்து நம்ம செய்ய போகிறது எல்லாத்துக்கும் பிடிச்ச ஆப்பம் செய்ய போகிறோம். இது பசங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆப்பத்துக்கு நீங்கள் மாவு கரைக்கும் போது மட்டும் கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி கரைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றி நீங்கள் கரைச்சிக்கலாம், தேங்காய் பாலில் கரைக்காமல். ஆப்ப மாவை கொஞ்சம் தண்ணி போல் கரைச்சி ஆப்ப சட்டியில் ஊற்றிட்டு நம்ம எப்போ ஆப்பம் சுடுற மாதிரி தான் சுற்றி எடுத்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு ஆப்பமும் சூப்பராக ரெடியாகி வந்துடும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு இது அளவுகளோட நான் ஊற வச்சதையும் கரெக்டாக மெஷர் பண்ணி ஊற வச்சுட்டு டயத்தையும் கொடுத்து நீங்கள் அரைக்கிறதையும் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் சூப்பரான டிஃபன் வெரைட்டி வந்து நீங்களும் ஒரே மாவில் செய்யலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.